Welcome to back Shifa Healthy Kitchen. இன்னைக்கு ஒரு புதுவிதமான யாரும் செய்யாத ஒரு சூப்பு செய்ய போகிறோம். என்ன சூப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையில் உள்ள சூப்பு. முருங்கைப்பூ, ஒரு ரெண்டு புதினா இலை, ஒரு கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு, இஞ்சி, வெங்காயம், தக்காளி. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா பூண்டு பூண்டு இஞ்சி வெங்காயம் மூணையும் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிடுறோம். ஃபஸ்ட்டு லேசாக அரைச்சிட்டு வந்துடுறோம். அதோடு சேர்த்து தக்காளியும் சேர்த்து போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடுறோம். ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துட்டு அப்புறம் நம்ம பார்ப்போம். குக்கர் அடுப்பில் வச்சுட்டேன், ஃப்ரீ ஹீட் ஆகிக்கிட்டு இருக்கு. குக்கர் இப்போ ஃப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நம்ம ஒரு சின்ன துண்டு பட்டர் போட்டுறோம். பட்டர் போட்டு தாளிச்சாதான் அதனுடைய டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சீரகம், சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஆனால் அதுலேயே நம்ம வந்து வெறும் தனி மஞ்சத்தூள் கொஞ்சோன்னு போட்டுறோம். இந்த இடத்துல நான் கறி மசாலா பொடி அந்த மாதிரி எதுவுமே நான் யூஸ் பண்ணலை. அந்த பட்டர்லேயே போட்டுட்டு அப்படியே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைப்பூவை போடுவோம். இதில் முருங்கைப்பூவிலேருந்து பூவாக எடுக்காமல் அந்த நுனி காம்பு இருக்கும், அதோடு சேர்ந்த ரெண்டு மூணு முருங்கைக்கீரை இருக்கும், எல்லாமே இருக்கும். அது அந்த பட்டரில் கொஞ்சம் வதக்கணுங்கிறதுக்காக அதை போட்டு வதக்கிறேன் நான். ஒரு ஒரு நிமிஷம் பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. ஒரு நிமிஷம் தான், ரொம்பலாம் வேண்டாம், ஓப்பன்லேயே. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு அதையும் அந்த ஹீட்லேயே கொஞ்சம் நம்ம நல்லா வதக்கலாம். அதோட சேர்த்து இந்த ரெண்டு இலை புதினாவும் இந்த கருவேப்பிலையும் நறுக்கி வச்சுருக்கதையும் அதோட போட்டுடலாம். இதை இப்போ மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது ஒரு ஒரு நிமிஷம் போதும், கொஞ்சோண்டு தானே. இது ஒரு மூணு பேர் சூப்பு குடிக்கிற அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் பண்ணிக்க போட்டுக்கிறலாம். மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் ஆனது பாருங்கள், அதுவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு கொஞ்சம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் கூட்டி வச்சுக்கலாம், ரொம்ப ஃபுல்லு வேண்டாம், கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான தண்ணி ஊற்றுறோம். இந்த வெங்காயத்தோடையே நான் உப்பு போட்டுட்டேன். ஆனால் உப்பு போடுறதுக்கு தெரிஞ்சிருக்காது உங்களுக்கு. அது மாதிரி பெப்பர் பவுட்ரு கொஞ்சம், ஒரு பிஞ்சு ஜீரகம். தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். அடுப்பை ஃபுல்லில் வச்சுட்டேன், தண்ணி ஊற்றியாச்சு, மூடி வச்சாச்சு. கொதி வந்ததும் அடுப்பை சிம்மில் போட்டுட்டு கரெக்டாக அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டுட்டு சூப்பை நம்ம சேவ் பண்ணிடலாம். அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். வதக்கையிலே அப்படி ஒரு வாசமானமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த முருங்கைக்கீரையோட ஹெல்த் என்ன அப்படிங்கிற பெனிஃபிட்ஸை நம்ம அடுத்து ஓ சூப் ரெடி பண்ணிட்டு பார்ப்போம்.
பாருங்கள், நாலஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டேன். நல்லா ஒரு காய் இது வத்திருச்சு. ஒரு அரை டம்ளர் முக்கால் டம்ளர் கிட்ட வத்திருச்சு. பார்க்கவும் நல்லா இருக்குது. இதை வடிகட்டக்கூடாது, அப்படியே சாப்பிடணும். இதனுடைய நன்மைகள் என்னங்கிறத இப்போ பார்ப்போம் நம்ம. பாருங்கள், ரொம்ப அருமையான அருமையான முருங்கைப்பூ சூப் ரெடி ஆயிடுச்சு. இதில் இதுக்கு மேலே உங்களுக்கு வேணும்னா நல்லெண்ணெய் கூட ஒரு கால் ஸ்பூன் ஊற்றிக்கிறலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தாக இருக்கும். டேஸ்ட்டுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஹெல்த்து தான். ஹெல்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூ வந்து ரெகுலராக யாரும் நம்ம சமைக்கிறது இல்லை. முருங்கைக்காய் சமைக்கிறோம். முருங்கை மரத்தில் உள்ள அத்தனையும் மருத்துவ குணம் உள்ளது. இன்றைக்கி பூரா பேசிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு இருக்குது. சிம்பிளாக நமக்கு புரிகிற மாதிரி சொன்னால் கூட vitamin A, C, zinc, calcium, potassium அத்தனை அடங்கியிருக்கு. ஆண்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவாக இருக்குது. நினைவாற்றலை கொடுக்குது. கண்ணுக்கு ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது. இதை நீங்கள் ரெகுலராக எல்லாராலையும் வச்சு சாப்பிட முடியலைனாலும் மாதத்தில் ஒரு நாளாவது இந்த முருங்கைப்பூ சூப்பை நீங்கள் ரெகுலராக வச்சு சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூ ஏஎம்சி குக்கரில் சமைக்கையில் அந்த கலர், நேச்சர், வாசம் எதுவுமே மாறாமல் இப்போ குடிச்சு பார்க்கையில எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் சூப் குடித்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குது. அந்தளவுக்கு அருமையாக அதனுடைய நியூட்ரிஷன் லாஸ் ஆகாமல் அப்படியே இருக்குது. நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள், நல்லா சாப்பிடுங்க, நல்லா வாழுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவோடு சந்திக்கிறேன். Thank you, thank you very much.